அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமுதுன்ன இல்லா வ அன்தும் முஃமினூன். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வுக்கு அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஃமின்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பாவ மன்னிப்பு. பாவ மன்னிப்பு செய்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை பற்றி அல்லாஹ் திருமறை குர்ஆன்லையும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு என்னெல்லாம் வழி காமிச்சிருக்காங்க அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். மனிதன் இந்த உலகத்தில் படைக்கப்பட்டதுக்கான நோக்கமே அல்லாஹுவை வணங்குறதுக்காக தான். இதை பற்றி அல் குர்ஆன் ஐம்பத்தி ஓராவது அத்தியாயம் ஐம்பத்தி ஆறில் அல்லாஹ் குறிப்பிடுறான். மனிதனை படைக்கப்பட்டதன் நோக்கம் ஜின்னையும் மனிதனையும் என்னை வணங்குவதற்கே தவிர வேறு எதற்காகவும் நான் படைக்கவில்லை அப்படின்னு. அப்போ நம்ம இந்த உலகத்திற்கு அனுப்ப வைக்கப்பட்டதற்கு காரணமே என்ன அப்படின்னா அல்லாஹுவை நம்ம வணங்குவதற்காக மட்டும்தான். ஆனால் அல்லாஹுவை வணங்குவதை தவிர நம் அநேக காரியங்களில் தான் நம்ம அதிகமாக ஈடுபட்டுட்டு இருக்கோம். அல்லாஹுவை வணங்கக்கூடிய ஒரு ஒரு மணி நேரம், ஒரு நாளைக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம் ஒதுக்குனாவே போதும் ஐந்து நேர தொழுகைக்கு. ஆனால் அதை விட முக்கியமான விஷயங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சில சில காரணங்களினால அல்லாஹுவை வணங்குவதை விட்டுட்டு நம்ம அற்ப நேரங்களுக்காக நம்ம நேரங்களை வந்து செலவு பண்ணிட்டு இருக்கோம். உலக வாழ்க்கைக்காக அதில் நம்ம ஈடுபட்டுட்டு இருக்கோம். மனிதன் படைக்கப்பட்டதற்கான நோக்கம் இறைவனோட கட்டளையை ஏற்று அதன்படி செயல்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான். ஆனால் மனிதனோட இயல்பு எப்படி இருக்கு? அதற்கு மாறாக தான் அமைஞ்சிருக்கு. நம்ம எவ்வளவோ விஷயங்களை காண்கிறோம், நம்மளே நம்மள சில பேர் இருக்கிறோம். நன்மை தீமை ஆகிய இரண்டுக்கும் இடையே மனிதனோட மனதை என்ன செய்கிறோம், தடுமாற செய்யக்கூடியதாகவே இருக்கு. அப்படிதான் அல்லாஹும் என்ன செஞ்சிருக்கான், படைக்க வச்சிருக்கான். எந்த ஒரு சோதனையிலையும் நம்ம சைத்தானோட விஷயத்துல வழிபடுறோமா இல்லை அல்லாஹோட இபாதத்துல வழிபடுறோமா அப்படிங்கிறதுக்காகவே தான் இந்த ஒரு மன தடுமாற்றங்களும் அல்லாஹ் வந்து கொடுக்குறான். எந்த ஒரு தடுமாற்றங்கள் வந்தாலும் நம்ம அல்லாஹுக்கு கட்டுப்படுறவங்களாகவும் அல்லாஹுவை வணங்கக்கூடியவர்களாக தான் நம்ம இன்ஷா அல்லாஹ் இருக்கணும். இத்தகைய தடுமாற்றம் என்ன ஆகுது அப்படின்னா சைத்தானோட தூண்டுகோல்னால நம் சிந்தனைகளை வந்து செயல்பாடுகளையும் மன இச்சைகளையும் என்ன செய்யுது, பின்பற்றி தீமைகள் பக்கம் நம்ம விரைந்து செல்லக்கூடியவங்களாக இருக்கோம். இப்படி நம்ம செய்யக்கூடிய ஒரு சின்ன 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 தீமைகள் என்ன ஆகுது அப்படின்னா இதனால நமக்கு அல்லாஹ் நமக்கு விதித்த கட்டுப்பாடுகளிலிருந்து என்ன செய்ய சொல்றோம் செய்யறோம் நம்ம தடுமாறி நம்ம தீய வழியில நம்ம செய்யக்கூடியவங்களா இருக்கிறோம். நம்ம செய்யக்கூடிய பாவங்களை அப்படியே விட்டுட்டோம்னாலும் இல்லை பாவங்களை செய்வதை அலட்சியமாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது தொடர்ந்து என்ன செய்யும், சின்ன சின்னதாக சேர்ந்து கடைசியில் நம்ம நரகத்துக்கு செல்லக்கூடிய அளவுக்கு நம்ம பாவங்கள் என்ன செஞ்சிடும், பெருகிவிடும். இதை நம்ம என்ன செஞ்சு இதுலேருந்து நம்ம வந்து மீளலாம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான் என்னன்னா தௌபா தான். அல்லாஹ் கிட்ட தௌபா செய்து நம்ம செய்யக்கூடிய சிறிய பாவத்துக்கு கூட அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்கக்கூடியவங்களாக இருக்கணும் நம்ம இன்ஷா அல்லாஹ். ஏன் அப்படின்னா நம்ம பாவம் செய்யவே பழகிட்டோம் அப்படின்னா இது சின்ன பாவம், இதில் என்ன இருக்குது அப்படின்னு இதே மாதிரி நம்ம செஞ்சு கொண்டே போவோம்.
மனிதன் வந்து பாவம் செய்கிறது அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய ஒரு இயல்பாகவே ஆயிடுச்சு. அப்படி இருக்கும் பொழுது அதில் இருந்து நம்ம சீர்திருத்தி கொள்றதுக்காக தான் அல்லாஹ் நமக்கு மிகப்பெரிய வாய் வாய்ப்பாக இந்த தௌபாவை கொடுத்துருக்கான். ஆதம் நபி முதலாவது இறுதி தூதரான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரைக்கும், அதாவது ஆதம் நபியில இருந்து இறுதி தூதரான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரைக்கும் அத்தனை நபிமார்களும் ஏதேனும் ஒரு சிறிய காலகட்டத்தில் தவறு செய்யக்கூடியவங்களா இருந்திருக்காங்க. அதுக்காக அல்லாஹ் கிட்ட மனம் வருந்தி பாவ மன்னிப்பு செய்யக்கூடியவங்களாகவும் இருந்திருக்கிறாங்க. இன்னும் அல்லாஹ் சொல்றான், பாவம் செய்யக்கூடிய சமூகம் இல்லாம இருக்கு அப்படின்னா அந்த சமூகத்துக்கு பதிலாக நான் வேற ஒரு சமூகத்தை கொண்டு வந்திருப்பேன்னு கூட சொல்றாங்க. இதை பத்தி அபூ ஹுரைரா ரலி அறிவிக்கிறாங்க. முஸ்லீம் ஐயாயிரத்தி முன்னூத்தி நாலுல என்ன கொடுத்துருக்காங்க தெரியுமா? முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, என்னோட உயிர் யார் கைவசம் இருக்குதோ அவங்க மீது சத்தியமாக நீங்கள் பாவம் செய்யாதவர்களாக இருந்தால் அல்லாஹ் உங்களை அகற்றிவிட்டு பாவம் செய்கின்ற மற்றொரு சமுதாயத்தை கொண்டு வருவான். அவர் அல்லாஹுவிடம் பாவ மன்னிப்பு கோருபவர்கள் அல்லாஹுகளை மன்னிப்பான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அல்லாஹ் வந்து நமக்கு பாவம் செய்யக்கூடிய வாய்ப்பை கொடுத்துருக்கான். அந்த வாய்ப்புல இருந்து மீள்றதுக்கு தான் என்ன செஞ்சிருக்கான், தௌபான்னு செஞ்சிருக்கான். அந்த நம்ம பாவ மன்னிப்பு செய்யலை, நம்ம பாவமே செய்யலை அப்படின்னா நமக்கு பதிலாக இன்னொரு ஒரு சமூகத்தை கொண்டு வருவாங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்து இந்த ஹதீஸ்ல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. எல்லா பாவங்களுக்குமே மன்னிப்பு உண்டு, இணை வைப்பதை தவிர. நம்ம செய்யக்கூடிய சின்ன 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 பாவங்களுக்குமே வந்து அல்லாஹ் என்ன செய்ய மன்னிக்க தயாராக இருக்கா. ஆனால் நம்ம எத்தனை பேர் தௌபா செய்து அதுல இருந்து மீளக்கூடியவர்களாக இருக்கோம் அப்படிங்கிறது நம்ம தான் சிந்திச்சு பார்க்கணும். இவ்வுலகில் எந்த பாவங்களை செஞ்சாலும் அதற்கு படைக்கப்பட்டவன் மன்னிப்பு உண்டு, இணை வைப்பதை தவிர. இறைவனை மறுத்திருந்தாலும் இறைவனை வை இணை வைத்திருந்தாலும் பெரும் பாவங்கள் செய்திருந்தாலும் இவ்வுலகத்துல மனம் வருந்தி, அதாவது நம்ம இணை வைப்பே செய்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தெரியாத வயசுல நம்ம செஞ்சிருப்போம், நமக்கு வந்து இது தவறு அப்படின்னு தெரியாம நம்ம வந்து செஞ்சிருப்போம். அதுக்கப்புறம் ஆஹா இது வந்து ஒரு இணை வைப்பு, அல்லாஹ் ஒருவன் தான், நம்ம இத்தனை காலங்களாக நம்ம செய்யாம செஞ்சுட்டு வந்துட்டோமே, இப்போதான் நமக்கு தெரியுது அப்படின்னு உண்மையாக மனம் வருந்தி நம்ம அந்த இணை வைப்புக்கு கூட நம்ம வந்து அல்லாஹ் கிட்ட மன்றாடி மன்னிப்பு கேட்குறோம் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். ஏன் அப்படின்னா நம்பிக்கை கொண்டோரே அனைவரும் அல்லாஹுவிடம் பாவ மன்னிப்பு தேடுங்கள், இதனால் வெற்றி அடைவீர்கள் அப்படின்னா அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல இருபத்தி நாலாவது அத்தியாயம் முப்பத்தி ஒண்ணுல சொல்றாங்க. அவர்கள் வெட்கக்கேடானதை செய்தாலோ தமக்கு தாமே தீங்கிழைத்து கொண்டாலோ அல்லாஹுவே நினைத்து தமது பாவங்களை மன்னிப்பு தேடுவாங்க. அல்லாஹுவை தவிர பாவங்களை மன்னிப்பவன் யார்? தாங்கள் செய்ததில் தெரிந்து கொண்ட இவர்கள் நிலைத்திருக்க மாட்டார்கள் அப்படின்னு அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல மூணுல நூத்தி முப்பத்தி அஞ்சுல சொல்றாங்க. இப்படி இணை வைப்பதுக்கு கூட மன்னிப்பு இருக்குது அப்படின்னாலும், ஆனா இணை வைப்புலேயே நம்ம மரணிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. இப்ப தெரிஞ்சிடுச்சு, தெரியாம செய்யறோம், தெரிஞ்சதுக்கு அப்புறம் அல்லாஹ் கிட்ட மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கிறோம். ஆனா அந்த இணை வைப்புலேயே இருக்கிறோம், தெரிஞ்சதுக்கு அப்புறமும் இது என்ன சின்ன விஷயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் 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 நம்ம அந்த இணை வைப்புல ஏற்பட்டு அதுலேயே நம்ம மரணிக்கிறோம் அப்படின்னா மறுமை நாள்ல அல்லாஹ் வந்து என்ன செய்ய மாட்டான், அவங்களுடைய பாவங்களை மன்னிக்க மாட்டான். இந்த உலகத்திலேயே, இந்த அற்பமான இந்த உலகத்திலேயே நம்ம செய்யக்கூடியதற்கான மன்னிப்பு கேட்டு வருந்தி அல்லாஹ் கிட்ட நம்ம எல்லா பாவங்கள்ல விடுபடக்கூடியவங்களாக இருக்கணும். எனவே நம்ம இணை வைப்பு காரியங்களை ஈடுபட்டிருந்தாலும் இவ்வுலக வாழ்க்கையில நம்ம மன்னிப்பு கேடுறோம் அப்படின்னா கண்டிப்பா மன்னிப்பான். அது வந்து எப்படிப்பட்ட மன்னிப்பா இருக்கணும்? கலப்பற்ற முறையில் இருக்கணும். அது இப்படி கலப்பற்ற முறை அப்படின்னா என்ன? செஞ்ச பாவங்களை வருந்தி உண்மையிலேயே திருந்தி இனிமேல் இந்த பாவங்கள் நம்ம செய்யவே கூடாது அப்படின்னு சொல்லி மனசார நம்ம எண்ணத்திலே வந்து வச்சு நம்ம பாவ மன்னிப்பு கேட்கிறவங்களா இருக்கணும். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்விடம் கலப்பற்ற முறையில் பாவ மன்னிப்பு தேடுங்கள். உங்கள் இறைவன் உங்கள் தீமைகளை அழித்து விடக்கூடும், உங்களை சொர்க்க சோலைகளில் நுழையச் செய்வான். அவற்றில் கீழ்ப்பகுதிகள் ஆறுகள் ஓடும். இந்த நபியையும் முகமது நபி அவருடன் உள்ள நம்பிக்கை கொண்டோரையும் அல்லாஹ் இழிவுபடுத்தாத நாளில் அவர்களது ஒளி அவர்கள் முன்புறமும் வலப்புறமும் விரைந்து செல்லும். எங்கள் இறைவா, எங்கள் ஒளியை எங்களுக்கு முழுமையாக்குவாயாக, எங்களை மன்னிப்பாயாக, நீ ஒவ்வொரு பொருளின் மீதும் ஆற்றலுடையவன் அப்படின்னு சொல்லுவாங்களாம். இது அத்தியாயம் அறுபத்தி ஆறு எட்டுல இருக்குது. இந்த வசனத்துல கலப்பற்ற முறையிலே பாவம் செய்யுங்க, பாவ மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த கலப்பற்ற முறை அப்படின்னா என்னன்னா, முதல்ல நம்ம பாவத்திலிருந்து முழுமையாவே நீங்கிடணும். அதுக்கப்புறம் செய்த பாவங்களை எண்ணி நம்ம என்ன செய்யணும், வருந்தக்கூடியவங்களா இருக்கணும். இனிமே அந்த பாவத்தை செய்யவே மாட்டோம் அப்படின்னு உறுதி கொள்வது. இந்த மூணு தான். இத்தகைய நிபந்தனைகளை பின்பற்றி தௌபா செய்து தன்னோட இறைவனை கலப்பற்ற முறையில் நம்ம தௌபா செய்யறோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவனா இருப்பான். அவர்கள் வெட்கக்கேடானதை செய்தாலே தமக்கு தாமே தீங்கிழைத்து கொண்டாவோ அல்லாஹ் நினைத்து ரொம்ப மன்னிப்பு கேட்பாங்களாம். நமக்கே தெரியல, ஒரு சின்ன விஷயம் செய்ய போறோம் அப்படின்னா ஆஹா இப்படி ஒரு பாவத்தை செஞ்சுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு மனசார நம்ம நினைச்சு அல்லாஹுக்கு நினைத்து அஞ்சக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம செய்கிற பாவத்துக்கு உடனுக்குடனே மன்னிப்பு கேட்கக்கூடியவங்களாக இருக்கணும். அதாவது நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னா அந்த விஷயம் தவறு அப்படின்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா உடனே நம்ம மன்னிப்பு கேட்கிறவங்களா இருக்கணும். ஏன் அப்படி தெரியுமா? மரணம் எப்பொழுது வரும், எப்பொழுது நெருங்கும் அப்படிங்கிறது நம்மளால அறியவே முடியாது. இந்த நொடி நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை. அப்பொழுது இந்த நொடி வரைக்கும் நம்ம செய்யக்கூடிய பாவங்கள் நமக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா உடனே பாவ மன்னிப்பு கேட்டு அல்லாஹ்வின் பக்கம் மீளக்கூடியவங்களாக இருக்கணும். தீமைகளை செஞ்சுட்டு மரணம் நெருங்குற வேலையில நம்ம அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்டோம் அப்படின்னா என்ன செய்யலாம், அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். ஏன்னா மரணம் வந்துருச்சுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்டு என்ன பிரயோஜனம்? நம்ம முன்னாடியே இருக்கும் பொழுதே அல்லாஹுக்கு அஞ்சி நம்ம மன்னிப்பு கேட்கிறவங்களா இருக்கணும். இஸ்ராயலோட மக்களை கடல் கடக்க செல்லும் பொழுது பிரவுன் வந்து அவனுடைய படைகளையும் அங்கீகங்களையும் கொண்டு வந்தான். அப்ப அவனுடைய மரணம் நெருங்கிய போது அல்லாஹ் கிட்ட என்ன செஞ்சா, அவன் மனசார மன்னிப்பு கேட்டான், நான் உண்மையான அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனா நம்ம அழிக்கவே இல்லை. ஏன் அப்படின்னா நம்ம மரணம் நெருங்குறதுக்கு முன்னாடியே நம்ம செய்யக்கூடிய பாவங்களுக்கு மன்னிப்பு கோரக்கூடியவங்களாக இருக்கணும். மரண வேளையில் ஒரு அடியான் தொண்டை குழியில் உயிர் வந்து சேரும் வரை நிச்சயமாக அல்லாஹ் மன்னி பாவ மன்னிப்பு கோருவதை ஏற்றுக்கொள்வான் அப்படின்னு அல்லாஹ் வந்து திருமதியில அல்லாஹ் கூறியதாக திருமதி மூவாயிரத்தி நானூத்தி அறுபதுல முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. மறுமை நாளோட முக்கிய அடையாளம் தெரியும் போது இறைவன் தண்டனைகள் வரும்போது கேட்கப்படும் பாவ மன்னிப்பு ஏற்றுக்கொள்ளப்படாது. முகமதை வானவர்கள் அவர்களில் வருவதை அல்லது உமது இறைவன் வருவதை உமது இறைவன் சில சான்றுகள் வருவதை தான் இவர்கள் எதிர்பார்க்கிறீர்களா?
அதாவது நமக்கு பாவ மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறது நம்ம ஒவ்வொரு நாளும் கேட்கக்கூடியவங்களாக இருக்கணும். மரணம் நெருங்கும் பொழுதோ அல்லது இறுதி நாளின் அடையாளங்கள் சூரியன் கிழக்கிலிருந்து மேற்கிலோ இது போன்று பெரிய பெரிய அடையாளங்கள் வந்ததுக்கு அப்புறம் நம்ம மன்னிப்பு கேட்குறோம் அப்படின்னா அந்த பாவங்கள் ஏற்றுக்கப்படாது. ஆகையால இந்த நொடி நிரந்தரம் இல்லாத வாழ்க்கையில நம்ம முடிஞ்ச அளவு முடிஞ்ச அளவு மனம் திருந்தி அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம். நம்ம மன்னிக்க பா செய்கிற பாவங்களை மன்னிக்கிறதுக்கு அல்லாஹ்வே தயாராக இருக்கும் பொழுது நம் பாவ மன்னிப்பு கேட்கறதுக்கு ஏன் சங்கடப்படுறோம், ஏன் ஒதுங்கி நிற்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இன்ஷா அல்லாஹ் எத்தனையோ பாவங்கள் செஞ்சிருக்கலாம், அது நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்கவுங்க மனசுல வந்து தெரியும். ஒரு மனிதனிடமே நம்ம தவறு செய்தால் மன்னிப்பு கேட்கும் பொழுது நம்ம படைத்த ரப்பு கிட்ட நம்ம மன்னிப்பு கேட்கறதுல ஏன் இருக்கோம்? அதுவும் இந்த புனிதமான மாதத்துல அதிக அதிக அதிகமாக நம்ம அமல்கள் செஞ்சு பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவங்களாக இருப்போம். அதே மாதிரி தான் அல்லாஹும் சொல்கிறான், ஒவ்வொரு இரவுலையும் ஒரு நடுப்பகுதியில் வந்து அல்லாஹ் கைவிரிச்சு யாரேனும் என்னிடம் வந்து கேட்குறவங்கள இருக்கீங்களா, மன்னிப்பு கேட்டால் நான் மன்னிக்க தயாராக இருக்கிறேன்னு ஒவ்வொரு நாளுமே அந்த வாய்ப்பை கொடுக்குறான். ஆனால் அந்த வாய்ப்பை நம்ம கைப்பற்றவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இந்த ரமலான் மாதத்திலையும் முடிஞ்ச முடிஞ்ச அளவுக்கு நமக்கு செஞ்ச எல்லா பாவங்களிலிருந்து மன்னிப்பு கேட்டு மனதார மன்னிப்பு கேட்டு இதுலேருந்து வெளிவரக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஏன் அப்படின்னா நம்ம ஒரு பாவங்கள் செஞ்சதுக்கு அப்புறம் அதை மனசார மன பயந்து அல்லாஹுக்கு அச்சத்தோடு நம்ம மன்னிப்பு கேட்கும்போது அல்லாஹ் மன்னிப்பான். நம்ம இதை பற்றி ஒரு ஹதீஸே படிச்சிருப்போம். பாவங்கள் மூழ்கி கிடக்கக்கூடிய ஒருத்தவர் இறக்குறதுக்கு முன்னாடி அவருடைய பிள்ளைகள்கிட்ட சொல்கிறாங்க, நான் மரணிச்சிட்டேன் அப்படின்னா என்னைய வந்து நீங்கள் புதைக்காதீங்க, என்னைய வந்து நீங்கள் வந்து புதைச்சிடாம என்னை எரித்து அந்த சாம்பலை முதற்கொண்டு என்ன செய்யுங்க, நீங்கள் கடலில் போய் கரைச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கடலில் கரைச்சதுக்கப்புறம் அல்லாஹ் வந்து என்ன செய்கிறான், அந்த அடியானை கொன்று சேர்க்குறான். ஒன்று சேர்த்து நீங்கள் ஏன் வந்து இப்படி செஞ்ச, உன்னைய வந்து அடக்கம் செய்ய வேணாம் அப்படின்னு எதுக்காக உன்னுடைய சாம்பலை வந்து கடலில் கரைக்க சொல்லும் போது, நான் பா இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது பாவத்திலேயே மூழ்கிட்டேன், நீ வந்து நான் மரணிச்சதுக்கு அப்புறம் எந்த அளவுக்கு தண்டனை கொடுக்க போற அப்படின்னு நினைக்கும் பொழுதே என் உள்ளம் பதறுது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் வந்து என்ன செய்ய சொன்னேன், என்னை எரிச்சு சாம்பலாக்க சொன்னேன்னு சொல்லிட்டு. அப்போ அல்லாஹ் சொல்கிறான், இந்த அளவுக்கு அல்லாஹோட அச்சத்தோட பயந்ததுனால அல்லாஹ் அவனுடைய பாவங்களை மன்னிச்சு சொர்க்கத்தையும் என்ன செய்யறான், அல்லாஹ் வாக்களிக்கிறான். அப்போ அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிக்க தயாராக இருக்கிறான். அல்லாஹுக்கு பயந்து உண்மையாக இறையச்சத்தோட நம்ம பாவ மன்னிப்பு கேட்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக என்ன செய்யலாம், அல்லாஹோட மன்னிப்பை பெறக்கூடியவங்களாக இருக்கலாம். இறையச்சம் உள்ளவங்க தௌபா செய்வாங்க. ஒரு மனிதன் எப்பொழுதுமே தௌபா செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். ஏன் அப்படின்னா அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல நிறைய வசனங்கள்ல சொல்லியிருக்கான், இறை நம்பிக்கையாளர்கள் வந்து என்ன செய்வாங்களாம், அல்லாஹோடைய வசனங்களை கேட்கும் பொழுது பயப்படுவாங்களாம், அஞ்சுவாங்களாம். இரவுல வந்து தனிமையில அல்லாஹுக்கிட்ட வந்து ஆஹ் முழுமையாக அர்ப்பணிஞ்சு பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவங்களாக இருக்கலாமா. எனவே நம்ம தவறுகளை விட்டு திருந்தி இறைவனிடம் தௌபா செய்து தௌபாவை நம் மனதில் பெருக செய்யக்கூடியவங்களாக இருப்போம். இந்த தௌபா செய்வதன் மூலியமாக இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியடைந்தவர்களாக அல்லாஹ் நம்ம அனைவரும் வாக்கு ஆக்குவானாக இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.